Kallakurichi அருகே பொய் புகாரின் பேரில் காவல் நிலையம் அழைத்து சென்றதால் அவமானத்தில் இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Kallakurichi மாவட்டம் வானாபுரம் அடுத்த பழைய சிறுவங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த யோகேஸ்வரன் பெங்களூருவில் உள்ள மார்க்கெட்டில் வேலை பார்த்து வந்துள்ளார். அந்த கடையின் பக்கத்து வீட்டில் அண்மையில் நகை காணாமல் போனது தொடர்பாக யோகேஸ்வரன் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் விசாரணை நடத்திய போது அவர் திருடவில்லை என்பது உறுதியானது. பின்னர் சொந்த ஊருக்கு வந்த அவரை சிலர் திருடன் என்று பேசியதால் மனவேதனையில் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
வந்து கும்பிட்டானா, நான் நிரபராதி, நான் இந்த தப்பு எதுவும் பண்ணலை, நான் நகையை எடுத்துருந்தா நான் எங்கேயாச்சும் போயிருப்பேன், என்னை நீங்கள் என்னை தேடி தான் கண்டுபிடிச்சிருக்கணும்னு என் அண்ணன் சொன்னான்.
நகை அவர் எடுக்கல.
ஆனால் அந்த நகையை அவன் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவன் வந்து சொல்லி இப்போ போலீஸ்கிட்ட கால் வந்து, சரி நீ போடா, நீ வீட்டுக்கு போடான்னு சொல்லி அன்றைக்கி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அன்றைக்கி வந்த 10 பேர் 5 பேர்த்துக்கிட்டையும் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. இப்போ வந்து இவன் அந்த அசிங்கத்தை தாங்க முடியாது, இவன் சூசைட் பண்ணிக்கிட்டான்னா நீங்கள் தான் காரணன்ற மாதிரி அவங்க எழுதி வாங்குறதுக்கோசரம் அவங்களோட பேர்லாம் எழுதி போட்டுக்கிட்டாங்க. ஒரு 4 பேர் மட்டும் எங்களுக்கு எதிரி.
இதனிடையே யோகேஸ்வரன் இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உடலை வாங்க மறுத்ததுடன் பகண்டை கூட்ரோடு காவல் நிலையத்தை உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.